manjalneer விழா நடத்துவது என்பது மிக அபத்தம்னு ஏன் நினைக்கிறீங்க நீங்க?
இயற்கையாக நடக்கிற ஒரு பயாலஜிக்கல் சேஞ்சை இவ்வளோ இதுவாக பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து அது ஆண்களுக்கும் தான் நடக்குது, பெண்களுக்கு மட்டும் நடக்கிறது இல்லை.
இல்லைம்மா, குழந்தை பிறகு ஒரு நார்மல் விஷயம். இந்த உலகத்தில் கோடானு கோடி தடவை, லட்சம் கோடி தடவை, கோடி கோடி தடவை புள்ள பிறந்திருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. ம் ம்
ஆனால் புள்ள பிறந்தா கொண்டாடுறோம். புள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மாசமாக இருக்கா, கர்ப்பமாக இருக்கா, கர்ப்பமாக இருக்க சாதாரணமாக வந்திருக்கு, கோடானு கோடி பேருக்கு கர்ப்பமாக வந்திருக்காங்க. ஆனால் அதை வந்து நம்ம ஒரு வளகாப்புன்னு வச்சு கொண்டாடுறோம்.
ம்
கேட்டா அதுக்கு முன்னாடி ஒரு திருமணம் நடந்துச்சு. ஒரு சரி இருக்க இருக்க அதுக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு. திருமணங்கிற புதுசாக இப்போ தான் முத முதல்ல ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு நடக்குதா? கோடானு கோடி தடவை நடந்திருக்கு.
கிடையாது.
அதில் அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, கல்யாணத்துக்கு போட்டால் பரவாயில்ல, அந்த கல்யாணத்தை கொண்டாடுறோம். இது எல்லாமே நடந்திருக்கு.
ஆ
அப்படி நடந்திருக்கும் போது அதை போல ஒரு பெண் பருவ மாற்றம் அடைவது என்பது முதல் முதலாக ஒரு குழந்தையா இருந்து ஒருத்தி பருவ பெண்ணாக மாறுறா.
ஓகே.
மாறுற விஷயத்தை கொண்டாடக்கூடாதுன்னு அவங்க கேட்டால் நீங்கள் உங்களுக்கு பதில் நீங்கள் எதையுமே கொண்டாடாதீங்க, விட்டுருங்க.
எதுவுமே கொண்டாடக்கூடாதுன்னு தான் சார் நான் சொல்கிறேன்.
ஓ, இப்போ நீங்கள் கொண்டாட்டமே வேண்டாம், பேசாம வேலைக்கு போ, வெந்த அதை சாப்பிட்டு வந்து தூங்கு, வந்து வயசானதுக்கு அப்புறம் செத்து போய் சுடுகாட்டில் படுத்துக்க, ஒரு கொண்டாட்டம் வேண்டாம்.
ஆ நான் கொண்டாட இது கொண்டாடப்பட வேண்டிய ஆ கரெக்டு. இது இது கொண்டாடப்பட வேண்டிய விஷயமே கிடையாது சார். அதான் நான் சொல்கிறேன்.
இல்லைம்மா, நான் இன்னும் நான் பின் பாயிண்ட்டாக ஒன்று கேட்க ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்களா?
இந்த சடங்கு சம்பிரதாயம்.
அது என்ன சொல்றீங்கன்னா, இதுக்கு எதுக்கு கொண்டாட்டம், இது ஒரு பயாலஜிக்கல் மாற்றம். நம்மளுக்கு எல்லாமே பயாலஜிக்கல் மாற்றம் தான்.
என்னோட கேள்வி இப்போ என்னன்னா, சடங்குகளை ஏன் பெண்கள் மேலே மட்டும் வைக்கிறீங்க? அதே மாற்றங்கள் வந்து பசங்களுக்கும் நடக்குது இல்லை, அதை நான் அபத்தமாக பார்க்குறேன்.
ஆ, அதான் கேள்வி. அதுக்கு தான் நான் உங்களை ரொம்ப நேரமாக உங்களை அணைச்சு அணைச்சு அங்கே தான் கொண்டு முயற்சி பண்ணேன். என்னன்னா நீங்கள் அதுக்கு வரவே மாட்டேங்க யாருமே. என்னன்னா இதே பயாலஜிக்கல் மாற்றம் ஒரு ஆணுக்கு நடக்குது, அந்த ஆணை கொண்டாடுவதே இல்லையே ஏன்?